மகா பெரியவா சரணம். ராமாயணத்துல ராமன், ராமனுடைய குணம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒருவனுக்கு ஒருத்தி, மற்ற பெண்களை ஏறெடுத்து கூட பார்க்காதவர் என்று பெயர் பெற்றவன் ராமன். அப்படிப்பட்ட அந்த பெயரை நல்ல விஷயங்களுக்கும் நாம் உபயோகப்படுத்தினோம். சில சமயங்களில் யுத்த காலத்தில் கூட யாராவது அவனிடமிருந்து தப்பிக்க வேண்டும் என்றால் இந்த உபாயத்தை கையாண்டார்களாம். இதில் என்ன உபாயம் இருக்கிறது அப்படின்னு நம்ம கேட்கலாம். மற்றவர்களுடைய மனைவியை ஏறெடுத்து பார்க்காதவர், இது வந்து ஒரு விஷயமா சொல்றோம். இதை எப்படி உபாயமாக மாற்ற முடியும் அப்படின்னா, ஆபத்து காலங்களில் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அந்த பகவானுக்கு எப்படி நெருக்கமாவது என்று பார்ப்பதற்கு ஏதாவது ஒரு உபாயம் கண்டுபிடிப்போம் இல்லையா? அப்படித்தான் இங்கே என்ன உபாயத்தை கண்டுபிடித்தார்கள் என்றால், பகவான் கண்களில் படாமல் எப்படி தப்பிப்பது அப்படிங்கிறதுக்கு இந்த உபாயத்தை கண்டுபிடித்தாங்களாம். எந்த இடத்துல அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, யுத்தம், ராவணனுடன் ராமன் யுத்தம் செய்கிறான் இல்லையா, அங்கு அனைவரும் மாண்டு விடுகிறார்கள். அப்பொழுது அற்புதமான ஒரு சம்பவம். அந்த சம்பவத்தை சொன்னால் உங்களுக்கு புரியும். ராமன் வில்லை எடுத்தால் அதிலிருந்து புறப்படக்கூடிய பாணம் எதிரியை அழிக்காமல் விடாது. இது அனைவருக்கும் தெரிந்தது. ஆனால் ராவணனின் படையைச் சேர்ந்த பதினான்காயிரம் வீரர்களும் ராமனால் வீழ்த்தப்பட்டு விட்டனர். அதுல ஒருத்தன் மட்டும் தப்பிச்சிட்டாருங்க. அவனை ராமனும் தடுக்கவில்லை. அதுதான் இங்க நடந்த அற்புதம். ஏன் அவனை தடுக்கல? அப்ப எதிரின்னு தெரியாதா? இல்ல தெரிந்தும் விட்டு விட்டார, போனால் போகட்டும் ஒருவன் தானே அப்படின்னு விட்டு விட்டாரா அப்படின்னா நமக்கு அந்த காரணம் தெரியல இல்லையா? எதனால் விட்டு விட்டார் என்று ராமனுக்குத்தான் தெரியும். அதை தப்பித்தானே அவனுக்கு தெரியும். இப்ப இது எப்படி ராமனுக்கு தெரியும், அவன் என்ன நினைத்தான் அப்படிங்கிறது ராவணன் யோசிக்கிறான். இவன் மட்டும் எப்படி தப்பித்தான், ராமனுடைய பாணம் இவனை ஒன்றும் செய்யவில்லையா, அப்படி என்றால் இவன் நம்மை விட பலசாலியா என்று அவனுக்கே ஒரு சந்தேகம். அப்ப ராவணன் அவன் கிட்ட கேட்கிறானா. அப்ப கேட்கும் பொழுது அவன் சொன்னானான், மகாபிரபு, நம் வீரர்களை எல்லாம் ராமன் கொன்று விட்டான் என்று அட்டகாசமாக சிரித்த ராவணன், அது சரி, அனைவரும் இறந்து விட்ட போது உன்னால் மட்டும் எப்படி தப்பிக்க முடிந்தது என்று கேட்டானாம். வந்த வீரன், பிரபு, தந்திரம் செய்தேன் தப்பித்தேன் என்றான். அப்படி என்னடா தந்திரம் செய்தாய், எனக்கு தெரியாத தந்திரம் என்று சேலையை கட்டிக்கொண்டு தப்பினேன். யுத்த காலத்தில் சேலை எதற்கடா, ஒரு பேடியைப் போல சேலையை கட்டிக்கொண்டா வந்தாய் அப்படின்னு சொல்லிட்டு ராவணன் கேட்ட பொழுது, இது பேடித்தனம் அல்ல, மகாபிரபு, என்ன என்றால் அந்த ராமன் தன் மனைவியை தவிர வேறு யாரையும் ஏறெடுத்தும் பார்க்க மாட்டானாம். அதனால் என்னை பெண் என கருதி விட்டு விட்டான் என்றானாம். ஆக மனைவியை தவிர மற்ற பெண்களை ஏறிட்டும் பார்க்காத உத்தமனாகிய ராமனை நினைக்கும் பொழுது ராவணனுக்கு கொஞ்சம் நெஞ்சம் குறுகுறு என்று இருந்திருக்கத்தானே செய்யும். ஏனென்றால் அவனுடைய மனைவியை அல்லவா இவன் தூக்கி வந்திருக்கிறான். அப்படிப்பட்ட குணங்கள் நிறைந்த இவனுக்கு இப்படி ஒட்டு குணங்கள் இருக்கக்கூடிய மனிதர்களும் இருக்கத்தான் செய்தார்கள் என்று ராமாயணத்தில் நாம் படிக்கிறோம். மகாபெரியவா சரணம்.